அருமையான தேவ பிள்ளைகளே, ரோமர் 3ஆம் அதிகாரம் 24வது வசனம், இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். தேவ பிள்ளைகளே, இதுக்கு முந்தைய ஒரு லைவிலே நாம் எப்படி தேவனுடைய கிருபையினால், அதாவது தேவனுடைய கிருபை என்பது அவர் எப்படி நமக்கு எல்லா நன்மைகளையும் கிஃப்டாக தருகிறார் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, தேவன் அவருடைய நன்மைகளை நமக்கு கிருபையினாலே கிஃப்டாக கொடுக்கிறார். ஆனால் யோசித்து பாருங்க, அந்த கிஃப்டை எப்படி கொடுக்கிறாரு? நமக்கு இலவசமா கொடுக்கிறாரு. ஆனால் தேவன் அதற்காக ஒரு மிகப்பெரிய விலக்கிரயத்தை செலுத்த வேண்டியதாக இருந்தது. வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, இயேசு சிலுவையிலே நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரித்து மிகுந்த பாடுகளை அனுபவித்து ரத்தம் சிந்தி அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்திலே 3 நாள் 3 இரவு நம்முடைய பாவத்துக்குரிய தண்டனையின் அந்த மொத்த வேதனையும் அவர் அனுபவித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். ஆம் பிரியமானவர்களே, அந்த இயேசுவினுடைய விலையேறப்பெற்ற பாடுகளின் மூலமாகத்தான் நாம் தேவனுடைய நன்மைகளை கிருபையாக கிஃப்டாக தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நேரத்திலே நாம் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய எல்லா நன்மைகளும் நமக்கு கிருபையாய் கிஃப்டாக இலவசமாய் கொடுக்கப்படுகிறது. ஆனா அதற்காக தேவன் மிகப்பெரிய விலக்கிரயத்தை செலுத்தினார். தன்னுடைய சொந்த குமாரன் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மகா பெரிய பாடுபட்டு அவர் அனுபவித்த அந்த பாடுகளால், இரத்தத்தினாலே, அவருடைய மரணம் உயிர்த்தெழுதலினாலே நமக்கு இன்றைக்கு தேவனுடைய நன்மைகள் அருளப்பட்டிருக்கிறது. ஆதலால் ஒவ்வொரு நாளும் தேவன் இம்மட்டும் உங்களுக்கு அருளி இருக்கிற எல்லா நன்மைகளுக்காகவும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனே இயேசுவின் மூலம் இலவசமாக அவர்பட்ட பாடுகளாலே எனக்கு இந்த நன்மைகளை கிஃப்டாய் தந்தீரே, உமக்கு நன்றியப்பா என்று சொல்லி அவருடைய நன்மைகளுக்காக ஒவ்வொரு நாளும் நன்றியோடு வாழுங்கள். இயேசுவின் சிலுவை பாடுகளுக்காக ஒவ்வொரு நாளும் அதை நினைத்து நன்றி சொல்லி நன்றியோடு வாழுங்கள். இதுவே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.